இந்த வீடியோவில் ரத சப்தமி அன்று எருக்கன் இலை கொண்டு குளியல் செய்யும் முறை, குளியல் நேரம், சூரிய பூஜை செய்யும் நேரம், பூஜைக்கு செய்ய வேண்டிய எளிய நெய்வேத்தியம், மலர்கள், சூரிய பகவானின் அருள் பெற மந்திரங்கள் மற்றும் எளிய தானங்களையும் ரத சப்தமியின் மகிமைகளையும் இப்போது பார்க்கலாம். ரத சப்தமி அன்று எருக்கன் இலைகளை கொண்டு சூரிய உதய நேரத்தில் குளித்து சூரிய பகவானை வழிபட்டால் ஏழேழு ஜென்ம பாவமும் விலகும்.
2024 பிப்ரவரி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரத சப்தமி திதி கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்நாளில் சூரிய உதயம் காலை 6:34 மணி முதல் ஆரம்பமாகிறது.
எனவே காலை 6:40 மணி முதல் 7 மணிக்குள் எருக்கன் இலை கொண்டு ஸ்நானம் செய்யலாம்.
வெள்ளிக்கிழமை சூரிய ஓரை மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. இந்த நேரத்தில் சூரிய பகவானுக்கு ரதம் வரைந்து விளக்கேற்றி பூஜை செய்து வழிபட வேண்டும்.
ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமே சதா என்று சூரியனை பார்த்து 3 முறை கூறி வணங்க வேண்டும். ரத சப்தமி அன்று முதல் நாளே 7 எருக்கன் இலைகளை பறித்து வைத்து கொண்டு அதில் வடியும் பாலை நன்றாக கழுவி சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். ரத சப்தமி அன்று காலை 6:40 மணிக்கு மேல் வீட்டில் சூரிய ஒளி படும் இடத்தில் குளியல் செய்யலாம் அல்லது புனித நீர்நிலைகளில் இந்த பரிகார குளியலை செய்யலாம். கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு முதலில் ஒரு எருக்கன் இலையை எடுத்து தலையில் கவிழ்த்து வைத்து இலையின் நுனி முன்பக்கம் வருமாறு வைத்து, சப்தமி தேவியே, என்னால் முன் ஏழேழு ஜென்மத்தில் உடலாலும் மனதாலும் சொல்லாலும் அறிந்து செய்தது அறியாமல் செய்த பாவங்களை நீக்குவாயாக என்று கூற வேண்டும். 2 கண்களிலும் 2 எருக்கன் இலைகளை வைத்து இதேபோல் கூற வேண்டும். கண்களில் எருக்கன் இலையை வைக்கும்போது கவனத்துடன் கண்களை மூடிக்கொண்டு செய்ய வேண்டும். எருக்கன்பால் கண்களில் பட்டுவிடக்கூடாது. இந்த இலைகளை தனியாக எடுத்து வைக்க வேண்டும். இதேபோல் தோள்களிலும் கால்களிலும் வைத்து முன் ஏழேழு ஜென்மத்திலும் மனதாலும் சொல்லாலும் உடலாலும் அறிந்து செய்தது அறியாமல் செய்த பாவங்களை நீக்குவாயாக என்று கூற வேண்டும். தலையில் 1, கண்களில் 2, தோள்களில் 2, கைகளில் 2, கால்களில் 2 என்று மொத்தம் 7 இலைகளை ஒன்றாக அடுக்கி, ஆண்களாக இருந்தால் அச்சதையும் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடியும் அச்சதையும் வைத்து தலையில் வைத்து கிழக்கு நோக்கி நின்று கொண்டு சப்தமி தேவியே, என்னால் முன் ஏழேழு ஜென்மத்தில் மனதாலும் உடலாலும் சொல்லாலும் அறிந்து செய்தது அறியாமல் செய்த பாவங்களை நீக்குவாயாக என்று கூறி குளிக்க வேண்டும். இந்த குளியலை குழந்தைகள் தவிர்த்து அனைவரும் செய்யலாம். கணவனை இழந்த பெண்கள் இந்த குளியலையும் பூஜையையும் கடைபிடித்தால் அடுத்த ஜென்மத்தில் இந்த நிலைமை ஏற்படாது. குளித்து முடித்தவுடன் கிழக்கு நோக்கி சூரிய ஒளி படும் இடத்தில் அரிசி மாவினால் தேர் ஒன்று வரைந்து அதனுள் சூரிய சந்திரன் இருக்குமாறு வரைய வேண்டும். அதன் அருகில் சிவப்பு மலர்களான செம்பருத்தி, தாமரை மலர்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும். அதன் அருகில் ஜோடி விளக்கேற்றி ஒரு தாம்பூலத்தில் பச்சரிசி, பருப்பு, வெல்லம் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், கோதுமையால் செய்த உணவுகள் அல்லது சிறிய அளவில் ஏதாவது நெய்வேத்தியம் செய்யலாம். நம் இரண்டு கைகளிலும் நீர் எடுத்து நாம் சூரியனுக்கு நீர் விட வேண்டும். சூரியனை நோக்கி, சூரிய பகவானே, என்னால் தரப்படுகின்ற நீரை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூற வேண்டும். பிறகு சூரியனை நோக்கி தூபதீபம் காட்டி சூரியனுக்கு பூஜை செய்து நிறைவு செய்ய வேண்டும். சூரியனுக்கு உகந்த தானியமான கோதுமை உணவுகள், அகத்திக்கீரை, வாழைப்பழத்தை பசுவிற்கு தானமாக தருவதால் சூரியனின் அனுக்கிரகமும் கிடைக்கும். இந்நாளில் செய்யப்படுகின்ற தான தர்மங்கள் 100 பங்கு புண்ணியங்களை நமக்கு தரும். நாம் வழங்கும் தான தர்மங்களின் புண்ணியத்தை சூரிய பகவான் ரதத்தில் எடுத்துச் சென்று பித்திருக்களுக்கு வழங்குகிறார். இதனால் பித்திருக்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். ஜாதகத்தில் சூரிய தோஷம் உள்ளவர்கள் சிம்ம ராசி, சிம்ம லக்கணக்காரர்கள் சூரியனை வழிபட்டால் நல்ல பலன்களை பெறுவார்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, அரசாங்க வேலை, அரசியலில் வெற்றி, செல்வாக்கு, கண் பார்வை தெளிவடைய, நீண்ட ஆயுள் பெற, தீராத நோய் தீர நாம் ரத சப்தமி என்று சூரியனை வழிபட வேண்டும். மகாபாரதத்தில் தான் விரும்பிய நேரத்தில் உயிரை விடும் வரத்தை பெற்ற பீஷ்மர் தன் உயிர் பிரியாததற்கு காரணம் சபையில் திரௌபதிக்கு அநீதி இழைத்த போது பீஷ்மர் தடுக்காதது என்று வியாசர் பீஷ்மரிடம் கூறுகிறார். பாவத்திற்கு பிராயச்சித்தம் என்னவென்று பீஷ்மர் கேட்க வியாசர் சூரியனின் சக்தி வாய்ந்த எருக்கன் இலைகளை பீஷ்மரின் தலை முதல் உடல் முழுவதும் பரப்புகிறார். பீஷ்மரின் மனம், சொல், செயல், புத்தியால் செய்த பாவங்கள் நீங்கி மனம் அமைதியடைகிறது. அதன் பிறகு பீஷ்மர் அடுத்து வரும் ஏகாதசி அன்று தன் உயிரை விடுகிறார். சூரியனின் கதிர்கள் எருக்கன் இலை வழியே உள்ளிழுக்கப்பட்டு நம் உடலில் கலந்து உடல் பிணிகளை நீக்குகிறது. நம் பாவங்கள் தொலைகிறது. ரத சப்தமி என்று பரிகார குளியல் செய்து சூரிய பகவானை வழிபட ஏழேழு ஜென்ம பாவமும் விலகி நம் சந்ததியினரின் வாழ்வு வளம் பெறும்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய இது உங்களுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்காக.